உலைக்களம் நேயர்களுக்கு வணக்கம். நம்முடைய சேனலுக்கு வாய்ப்பு இருக்கிற நண்பர்கள், ஆர்வம் இருக்கிற நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முன்னையிட்டதி முப்புறத்திலே, பின்னையிட்டதி தென்னிலங்கையில், அன்னையிட்டதி அடிவயிற்றிலே, யானுமிட்டதி மூழ்க மூழ்கவே என்று ஒரு எழுநூறு வருஷத்துக்கு முன்னாடி பட்டினத்தார் தன்னுடைய தாய்க்கு வந்து கொல்லி வச்சுட்டு பாடினார். அதே மாதிரி இன்னைக்கு பரங்குன்றிலிட்ட தீ மூழ்க மூழ்கவே அப்படின்னு ராம ரவிக்குமார், எச் ராஜா, இந்து முன்னணி, இந்த காலி கும்பலோட ஜிஆர் சுவாமிநாதன்கிற நீதிபதி எல்லோரும் சேர்ந்துக்கிட்டு பாடுற மாதிரி எனக்கு கேட்குது. நண்பர்களே, தந்தை பெரியார் வந்து கடவுளை கற்பித்தவன் முட்டாள், கடவுளை வணங்குகிறவன் காட்டுமிராண்டி, கடவுளை பரப்புகிறவன் அயோக்கியன்னு பேசினார். அந்த கடவுளை பரப்புவன் அயோக்கியன்னு சொன்னதுக்கு முக்கியமான காரணங்கள் இருக்கின்றன. அது நூற்றுக்கு நூறு உண்மை என்பதை வரலாறு நெடுகிலும் நாம் பார்க்கிறோம், இப்போவும் நாம் கண் முன்னால் பார்க்குறோம். அப்படிப்பட்ட அயோக்கிய கூட்டம்தான் இன்னைக்கு திருப்பரங்குன்றத்தில் இன்னைக்கு கொல்லி வச்சிருக்குது. இந்த திருப்பரங்குன்றத்தில் கார்த்திகை தீபம் ஏற்றுகிறோம் என்கிற பெயரால் இந்துக்களுடைய மத உரிமையை திமுக அரசு பறிக்குது அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டை வச்சு இன்னைக்கு ரெண்டு வருஷமாக அந்த பிரச்சனையை கிளப்பி திரும்ப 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 ஆர்எஸ்எஸ் பிஜேபி கும்பல் பேசிக்கிட்டே இருக்குது. இந்த கார்த்திகை தீபத்துக்கு வந்து என்ன கதைன்னு கேட்டிங்கன்னா அந்த கதையெல்லாம் ரொம்ப ஆபாசமான பல கதைகள் இருக்குது. அதை சொல்கிறதுக்கு இப்போ நேரம் இல்லை, அது ஒன்றும் வேணாம். அது அடிமுட்டாள்தனமான கற்பனை கதைகளை வைத்து இன்றைக்கி இதை அதுக்கு கார்த்திகை நாள் அன்றைக்கி வந்து தீபம் ஏற்றுறேன்னு சொல்கிறானுங்க. இந்த கார்த்திகை தீபம் ஏற்றுறதுங்கிறது வந்து தமிழ்நாட்டை பொறுத்தவரையிலையும் கார்த்திகை கொண்டாடுறதுங்கிறது வழக்கம். எல்லார் வீடுகள்லையும் வந்து அந்த அகல் விளக்கு ஏற்றி வச்சு இதை கொண்டாடுறான், பொறிகளை வந்து எடுத்து தின்னுட்டு ஏதோ சாமி கும்பிட்டு போகிறானுங்க. ஆனால் இதை பெரிய விழாவாக எங்கே கொண்டாடப்படுதுன்னு சொன்னால் அநேகமாக திருவண்ணாமலையில் தான் அது ஒரு பெரிய விழாவாக கொண்டாடப்படுது. திருவண்ணாமலைங்கிறது சிவன் கோயில். ஆனால் அங்கே தான் பெரிய அளவில் அதை இந்த விழாவை நடத்துகிறார்கள். மற்றபடி முருகனுக்கும் கார்த்திகைக்கும் என்னமோ பெரிய சம்பந்தம் இருக்கிறது மாதிரி இவங்களே ஒரு கட்டுக்கதையெல்லாம் கட்டி இந்த அறுபடை வீட்லேயும் வந்து கார்த்திகை விழாவை கொண்டாடுறானுங்க. அறுபடை வீடுனா நமக்கு நமக்கு நல்லா தெரியும். ஏன்னா அறுபடை வீடு பழனி, சாமிமலை. சாமிமலை தான் சாமி இருக்கிற மலை. சாமி இருக்கிறதுனால தான் சாமி மலை, மற்றதுலாம் அந்த பேர் இல்லை. சாமிமலை, பழனி, திருச்செந்தூர், திருவண்ணாமலை, இது திருத்தணி, திருப்பரங்குன்றம், பழமுதிர்ச்சோலை, இப்படி ஆறு இடம்தான் அறுபடை வீடுன்னு சொல்கிறாங்க. இந்த அறுபடை வீட்டில் அஞ்சு படை வீட்டில் எந்த பிரச்சனையுமே இல்லை. இந்த திருப்பரங்குன்றத்தில் மட்டும் பிரச்சனை பண்ணுறானுங்களே, திருப்பரங்குன்றத்தில் மட்டும் என்ன பிரச்சனை? அங்கே ஒரே ஒரு பிரச்சனை, அங்கே ஒரு தர்கா இருக்குங்கிறது தான். அப்போ மற்ற அஞ்சு படை வீட்லேயும் பிரச்சனை கிளப்புறதுக்கு இவங்களுக்கு ஒன்றும் கிடைக்கல.
இங்கே திருப்பரங்குன்றத்தில் ஒரு தர்கா ஒன்று இருக்குது. அதை வச்சுக்கிட்டு வந்து மத பகைமையை பிளவை ஏற்படுத்தலாம், கலவரம் பண்ணலாம், கலகம் செய்யலாம், காலித்தனம் பண்ணலாம், காவாலித்தனம் பண்ணலாம்னு இந்த ஆர்எஸ்எஸ் பிஜேபி கும்பல் இப்போ அந்த எல்லா வேலையும் பண்ணிக்கிட்டு இருக்கிறானுங்க. பெரியார் தந்தை பெரியார் வந்து இதை பற்றியெல்லாம் பேசியிருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுலேயே இந்த கார்த்திகை தீபம் ஏற்றுறதுல வந்து எவ்வளோ பெரிய நாசம் நடக்குது, ஆயிரக்கணக்கான லிட்டர் கணக்கில் வந்து கொண்டு போய் நெய்யையும் எள்ளையும் கண்டதையும் கொண்டு போய் கொளுத்தி நாசமாக்குறானுங்க. இப்போ நம்ம வந்து சுற்றுச்சூழல் பாதிப்பு, புவி வெப்பமயம் அதெல்லாம் பேசுகிறோம், கார்பன் எமிஷன்லாம். இந்த மாதிரி ஊர் பூரா கொளுத்தி விட்டால் என்ன ஆகும்? சுற்றுச்சூழல் மாசுபடுறது இன்னொரு பக்கம் நடக்கும். பக்திங்கிற பேரில் எவ்வளோ பெரிய பொருளாதாரத்தை வந்து நாசம் பண்ணுறானுங்க, எப்படி சுற்றுச்சூழலை அழிக்கிறானுங்க. இதை பற்றி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுலேயே தந்தை பெரியார் வந்து குடியரசில் தலையங்க எழுதிட்டு எல்லாம் கொஞ்சமாக அதெல்லாம் யோசிச்சு பாருங்கடா, இப்படி பொருளாதாரத்தை ஏன்டா நாசம் பண்ணுறீங்க, இந்த மாதிரி வந்து பா பாப்பா உருவாக்குற வந்து இந்த பழக்கத்துக்கு அடிமையாகி வீணாக போகாதீங்கன்னு சொல்லி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுலேயே அவர் வந்து தலையங்க எழுதியிருக்கிறார். அப்போது இந்த கார்த்திகை தீபத்துக்கு பல வகையான கதையெல்லாம் சொல்கிறானுங்க. அது நிறைய கதை இருக்குது, அந்த கதைக்குள்ளையெல்லாம் நம்ம வந்து போக வேணாம். ஆனால் ஒரு கட்டுக்கதைகளை வைத்துக்கொண்டு ஒரு மத விழா என்கிற பெயரால் இவர்கள் இப்போது ஒரு காலித்தனத்தை வந்து தொடங்கியிருக்கிறார்கள். இப்போ நான் இதை பற்றி அந்த ரெண்டாம் தேதி அந்த தீர்ப்பு வந்த அன்றைக்கே நான் வந்து முகநூலில் எழுதினேன். நான் இது வந்து இவங்களாம் பக்திக்காக இவனுங்க எதுவும் பண்ணலை, இந்த பிரச்சனையை வச்சுட்டு காலித்தனம் பண்ணுறதுக்கும் கலவரம் பண்ணுறதுக்கும் தான் இதை கையில் எடுத்துக்கிறானே தவிர இந்த இந்து முன்னணிக்காரனுக்கோ ஆர்எஸ்எஸ்காரனுக்கோ இந்த கேஸை போட்டிருக்க ராம ரவிக்குமாருக்கோ, இந்த ராம ரவிக்குமாருங்கிற ஒன்றா நம்பர் களவாணிப்பே காலிப்பே, அவன் வீட்டில் அவனே குண்டு வீசிக்கிட்டு வந்து யாரோ வந்து இஸ்லாமியர்கள் குண்டு வீசினாங்கன்னு ஒரு பொய் கதையை கிளப்பி கடைசியில் மாட்டிக்கிட்டான். அந்த மாதிரி ஒரு காவாலிப்பே அவன் வந்து காவி சட்டை போட்டுக்கிட்டு காவி துண்டை தலையில் கட்டிக்கிட்டு ஒரு கோர்ட்டில் ஒன்று கேஸ் போட்டால் அவன் வந்து இந்துக்களுக்கெல்லாம் வந்து பிரதிநிதி அவன் அதை கோர்ட்டில் எடுத்துக்கிட்டு அதை விசாரித்து தீர்ப்பு சொல்கிறேன்னு சொல்லி அக்கப்போர் பண்ணிட்டு இருக்காங்க. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ திருப்பரங்குன்றத்தில் இந்த மாதிரி டிஸ்பியூட்டுங்கிறது வந்து கிட்டத்தட்ட நூறு வருஷத்துக்கு மேலே நடந்துக்கிட்டு இருக்குது. அந்த நூறு வருஷத்துலேயும் எல்லாருமே என்ன செஞ்சுருக்காங்கன்னா, யாரோ ஒரு பக்தருங்கிற பேரை ஒரு திருட்டு போய் அவனா அந்த கேஸை போட்டிருக்கிறானே தவிர தர்காவுக்கு எதிராக இல்லை கொடியேற்றணும் கும்பம் கும்பாபிஷேகம் நடத்தணும் ஏதோ அக்கப்போர் பண்ணிட்டு இருக்கானுங்க தவிர இந்த நூறு வருஷத்தில் எந்த அரசியல் இயக்கமும் இது மாதிரி திருப்பரங்குன்றத்தில் வந்து நாங்கள் வந்து தீபம் ஏற்றணும், நாங்கள் சொல்கிற இடத்துல தான் ஏற்றணும்னு எவனும் போய் நின்னதில்லை. ஆனால் இதை பற்றி வந்து நிறைய வழக்குகள் வந்து அதுக்கெல்லாம் வந்து தீர்மானகரமான தீர்ப்புகளெல்லாம் எழுதப்பட்டு அது சுமூகமாக போயிட்டுருக்குது. அப்போ அந்த சுமூகமான சூழ்நிலையை சீர்குலைக்கணுங்கிறதுக்காகவே இங்கே திட்டமிட்டு என்ன பண்ணுறான்னு சொன்னால், இந்த இந்து முன்னணி ஆர்எஸ்எஸ் இச்சராஜா அந்த கும்பல் ஒரு ரெண்டு வருஷமாக அந்த பிரச்சனையை கிளப்பிட்டு இருக்கான். தொடர்ந்து அந்த பிரச்சனை நடந்துக்கிட்டு இருக்குது. இந்த பிரச்சனையிலிருந்து மக்கள் திசை திரும்பாமல் காலங்காலமாக கடைபிடித்து வந்து கொண்டிருக்கிற மத நல்லிணக்கத்தை சீர்குலைக்காமல் பார்த்து கொள்ள வேண்டும் என்பதனால் தோழர் வாஞ்சிநாதன், மீதா பாண்டியன் போன்றவர்களெல்லாம் இன்னும் பலரும் மத நல்லிணக்க கூட்டமைப்பு என்கிற பெயரால் வந்து இந்த காலிப்பயல்களுடைய த நடவடிக்கைகளை தடுத்து நிறுத்திக்கிட்டு இருக்காங்க.
ஆனால் இதெல்லாம் தாண்டி இவன் என்ன பண்ணுறான்னு சொன்னால், கோர்ட்டில் வந்து நீதிபதி ஜிஆர் சாமிநாதன் தேர்ந்தெடுத்து இந்த ஃபோரம் ஷாப்பிங்னு ஒன்று சொல்கிறாங்க நீதித்துறையில், நமக்கு சாதகமான நீதிபதியாக பார்த்து ஒரு கேஸை போட்டு நமக்கு சாதகமாக தீர்ப்பு வாங்கிக்கிறது, இது நீதித்துறையில் எல்லாரும் பேசிக்கிற பேச்சு. அப்படி ஜிஆர் சாமிநாதன் பெஞ்சில் கொண்டு போய் ஒரு கேஸை கொடுத்து அவர் என்ன பண்ணுறாருன்னு சொன்னால், நேராக போய் நான் வந்து பார்க்குறேன், நேராகவே பார்த்து ஆய்வு பண்ணுறேன்னு சொல்லி எந்த விதமான நெறிமுறைகளை, சட்ட நெறிமுறைகளையும் இயற்கை நீதி கோட்பாடுகளையும் தூக்கி எறிஞ்சிட்டு இவரே போகிறாரு, பார்த்துட்டு வர்றாரு. ஆமாம், அங்கே தீபத்தூண் ஒன்று இருக்குது, அதில் கொடியேற்றுறது தான் சரி அப்படின்னு சொல்லி இவரே ஒரு உத்தரவு போடுறார். இந்த உத்தரவு ஏற்கனவே ரெண்டாயிரத்தி பதினாலு பதினேழு ரெண்டு ஆண்டுகளில், அதுவும் அதிமுக ஆட்சி காலத்தில் இரண்டு நீதிபதிகள் அடங்கிய அமர்வில் இதே போன்ற கோரிக்கையை தள்ளுபடி செய்து இங்கே மத நல்லிணக்கத்தை இந்த இயல்பாக வந்து இணக்கமாக போயிட்டுருக்கிற இந்த பொது அமைதியையும் சட்ட ஒழுங்கையும் சீர்குலைக்கிற வேலையை தயவு செய்து செய்யாதீர்கள் அப்படின்னு கேஸு போட்டவனுக்கு அறிவுறுத்தி, அது காலங்காலமாக உச்சி பிள்ளையார் கோயில் ஏற்றுறபடி தான் ஏற்றணும், நீங்கள் கேட்குற கண்ட இடத்துல எல்லாம் ஏற்ற முடியாது என்று அவர்கள் தெளிவாக இரண்டு நீதிபதிகள் தீர்ப்பளித்து விட்டார்கள். அந்த ரெண்டு நீதிபதிகள் தீர்ப்பளித்தது தெரிந்தும் நீதிபதி ஜிஆர் சாமிநாதன் இந்த வழக்கை எடுத்துக்கிட்டு இவரே போய் தன்னிச்சையாக மலை மேலே உச்சியில் போய் நான் பார்த்துட்டு வரேன்னு வந்துட்டு, ஆமாம் ஆமாம் அது வந்து தீபத்தூண் தான் முடிவு செஞ்சார், யாரை கேட்டு முடிவு செஞ்சார், எப்படி முடிவு செஞ்சார்? அங்கே இருக்கக்கூடிய சர்வே கல் வெள்ளைக்காரங்காலத்தில் உருவாக்கப்பட்ட சர்வே கல். இப்போ இருக்கக்கூடிய உச்சி பிள்ளையார் கோயில் என்பது நாயக்கர் காலத்துக்கு முன்னாடியே உருவாக்கப்பட்ட ஒரு வழிபாட்டு இடம். ஆனால் அந்த இன்னைக்கு தீபத்தூண்னு ஜிஆர் சாமிநாதன் தீர்ப்பு சொல்லியிருக்காரு, அது தீபத்தூண் கிடையாது, ஒரு சர்வே கல். அது அந்த இடத்துல வந்து இந்த சுற்றுப்புறம் எல்லாத்தையும் வந்து கண்காணிக்கக்கூடிய ஒரு அறிவியல் பூர்வமான ஒரு கல்லை வெள்ளைக்காரன் உருவாக்குனது. அதை தீபக்கல்லுன்னு சொல்லி ஜிஆர் சாமிநாதன் முடிவுக்கு வந்திருக்கிறாரு. யாரை கேட்டு முடிவுக்கு வந்தார், என்ன விசாரணை நடத்தினார், அதுக்கு என்ன ஆதாரம் இருக்குது, எதுவும் கிடையாது. இவர் போகிறாரு, ஆமாம் தீபத்தூண் தான் முடிவு. இவர் இப்படி அப்பா டக்கர், இவர் எல்லாத்தையும் முடிவு செய்யக்கூடிய வந்து சகல அதிகாரமும் இருக்கு இருக்குது, சகல அறிவும் இருக்கு இருக்குது அப்படி தான் அர்த்தம். அவை வந்து எதிர்த்தரப்பில் இருக்கக்கூடிய யாரையும் கேட்கல. அது A S I archaeological survey of India இருக்குது, அவங்கள கேட்கல. ஜியாலஜிக்கல் சர்வே இருக்குது, அவங்களை கேட்கல. அதில் முடிவெடுக்கக்கூடிய அறிவாற்றலும் அறிவும் உள்ள எந்த யாரையும் கேட்காம இவரே அதுதான் தீபத்தூண் அதில் கொண்டு போய் ஏற்றுன்னு சொல்லி கலவரத்தை தூண்டுறதுக்குன்னே ஒரு தீர்ப்பை சொல்லியிருக்கிறார். இதை பலரும் கண்டித்திருக்கிறார்கள். இப்போ கண்டித்தவங்களையெல்லாம் என்ன பண்ணுறாருன்னு சொன்னால், நீதிபதி ஜெயச்சந்திரனும் ராமகிருஷ்ணனும் சேர்ந்து, ஆமாம் நாங்கள் பொறுமையாக இருக்கிறதுக்கும் ஒரு எல்லை இருக்குது, ரொம்ப அதிகமாக வந்து ஜிஆர் சுவாமிநாதனை வந்து கடுமையாக வந்து பேசுனீங்கன்னா நாங்கள் வந்து சும்மா இருக்க மாட்டோம், நடவடிக்கை எடுப்போம்னு இந்த மிரட்டுறது. இப்போ இந்த கண்டெம்ட் ஆஃப் கோர்ட்டுன்னு ஒரு ஆயுதத்தை கையில் வச்சுக்கிட்டு நியாயத்தை பேசுகிற எல்லாருமே மிரட்டுறதுங்கிறது நீதிபதிகளுடைய வந்து ஒரு பொதுப்போக்காக மாறி இருக்கிறது. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இதை வந்து மூணாம் தேதி ஆறு மணிக்கு ஏற்றணும்னு சொல்லி ஒரு தீர்ப்பு சொல்கிறாரு. மூணாம் தேதி ஆறு மணிக்கு ஏற்றலை. இப்போ ஏற்கனவே பல தீர்ப்புகளில் மத உரிமை என்பது அந்த மதத்தை சார்ந்தவர்கள் கடைப்பிடிக்கின்ற பழக்க வழக்க கஸ்டம்ஸ் கஸ்டம்ஸ் அண்ட் யூசேஜஸ் இதெல்லாம் சொல்கிறாங்க. நீண்ட காலமாக கடைபிடிச்சிக்கிட்டு இருந்தால் அதை பின்பற்றணும்னு சொல்லி நீண்ட காலமாக கடைபிடிக்கிறது உச்சி பிள்ளையார் கோயில். நீ எங்கே புதுசாக ஒரு இடத்துல கொண்டு போய் ஏற்றுன்னு சொல்கிறியே? நீதிமன்றம் ஒரு புது வழக்கத்தை, ஒரு புது மரபை நீதிமன்றம் உருவாக்க முடியுமா? அது மக்கள் தங்களுடைய வரலாற்று போக்கில், தங்களுடைய இயல்பான வழிபாட்டு போக்கில் உருவாக்கி கொள்வதுதான் வந்து யூசேஜ் அண்ட் கஸ்டம் தவிர ஒரு நீதிமன்ற உத்தரவு போட்டு இப்படி நடத்துன்னு ஒரு புது உத்தரவு போட முடியுமா? இது எப்படி சட்டத்திற்கு எதிரானதுங்கிறதெல்லாம் நம்ம வந்து கேள்வி எழுப்பணும். அதுக்கு பதிலே கிடையாது. நல்ல மூணாம் தேதி ஆறு மணிக்கு கார்த்திகை அன்னைக்கு ஆறு மணிக்கு தீபம் ஏற்றணும். தீபம் ஏற்றலை. தீபம் ஏற்றலைன்னு சொன்னால் அதுக்கு காரணம் இருக்குது. ஒரு அரசாங்கம் சட்டப்படி தான் நடக்கணும். ரெண்டு நீதிபதிகள் ரெண்டாயிரத்தி பதினாலுலையும் பதினேழுலையும் உச்சி பிள்ளையார் கோயில் தான் தீபம் ஏற்றணும், அதுதான் மரபு என்று திட்டவட்டமாக தீர்ப்பளித்ததற்கு பிறகு ஒரு நீதிபதி சொல்கிறதை எப்படி நடைமுறைப்படுத்த முடியும்? இப்போ அந்த அந்த தீர்ப்பை நடைமுறைப்படுத்தாதது வந்து நீதிமன்ற அவமதிப்பாக மாறாதா? சாமிநாதன் தீர்ப்பை வந்து மீறினா தான் அது அவமதிப்பா? ஆனால் இவர் என்ன சொல்கிறாருன்னு சொன்னால், அவங்க ரெண்டு பேர் ரெண்டு தீ ரெண்டு நீதி ரெண்டு நீதிபதிகள் இரண்டு முறை அளித்திருக்கிற தீர்ப்பை மீறலாம், ஆனால் என் தீர்ப்பை தான் மீறக்கூடாது, மீறினா நான் தண்டிப்பேன்னு சொல்கிறது இது ஒரு அடாவடித்தனம். இது ஒரு சட்டத்திற்கு புறம்பான வந்து ஒரு முறைகேடு. சட்டம் உயர்நீதிமன்ற நீதிபதிகளுக்கு வழங்கியிருக்கிற அதிகாரத்தை துஷ்பிரயோகம் பண்ணுற நடவடிக்கை, அப்படி தானே அர்த்தம் இதுக்கு. அப்போது இது வந்து அவ்வளோ வேகமாக உடனே என்ன பண்ணுறான்னு சொன்னால், மூணாம் தேதி அவர்கள் மூணாம் தேதி சாயங்காலம் ஆறு மணிக்கு தான் ஏற்றணும். ஆறு மணிக்கு ஏற்றுறதுக்கு முன்னால் மத்தியானம் பன்னெண்டு மணிக்கே போய் மென்ஷன் பண்ணுறான் ஒரு வக்கீல், இது வந்து நீதிமன்ற அவமதிப்புன்னு. ஆறு மணிக்கு ஏற்றலைன்னா தான் நீதிமன்ற அவமதிப்புங்கிறதே வரும். ஆறு மணிக்கு அரசாங்கம் தீர்ப்பு, உயர்நீதிமன்ற தீர்ப்பை நடைமுறைப்படுத்தவில்லை என்றால்தான் நீதிமன்றத்தை அவமதிச்சிட்டேன்னு சொல்ல முடியும். மத்தியானம் பன்னெண்டு மணிக்கு போய் மென்ஷன் பண்ணுறான். இப்போ மென்ஷன் பண்ணுறது எப்படி இந்த நீதிபதி ஏற்றுக்கொண்டார்? சரி, ஏற்றுக்கிட்டது மட்டும் இல்லை, அடுத்து மூணு மணிக்கு விசாரணையை வந்து தொடங்குறார். விசாரணையை தொடங்கும் போது வந்து அரசு வக்கீல் எப்படிங்க ஆறு மணிக்கு தான் அதை வந்து நேரமே குறிச்சிருக்கிறாங்க, ஆறு மணிக்கு ஏற்றணும்னு தான் நீங்களே உத்தரவில் போட்டிருக்கிறீங்க, இப்போவே கண்டெம்ட் எடுக்கிறீங்களே, இது என்ன நியாயம்னு கேட்டோடனே அப்படியா சார் நான் ஆறு மணிக்கு ஆறு அஞ்சுக்கு விசாரிக்கணும், இது என்ன அயோக்கியத்தனமா இல்லையா? இது ஒரு நீதிபதி பண்ணுற வேலையாது? ஒரு நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு என்பது நீதிமன்ற ஆணையை நடைமுறைப்படுத்த தவறுகின்ற நேரத்திலிருந்து தான் தொடங்குது. நீ ஆறு மணி வரலையும் வெயிட் பண்ணுறது கூட வந்து உனக்கு பொறுமை இல்லாமல் மூணு மணிக்கு விசாரணையை தொடங்கி ஆறு அஞ்சுக்கு வந்து விசாரித்து ஆமாம் உடனே நீதிமன்ற அவமதிப்புன்னு சொல்கிறதுனுடைய இந்த அவசரம் ஏன்? இப்போ கீழமை நீதிமன்றங்களில் ஹைகோர்ட்டில் அங்கே இங்கெல்லாம் கிட்டத்தட்ட நாலரை கோடி வழக்கு அஞ்சு கோடி வழக்குன்றான். சாதாரண ஜனங்கள்லாம் வந்து செத்து போகிறான் வழக்குக்கா வாய்தாக்கா போய் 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 அதுக்கெல்லாம் எந்த அவசரமும் இல்லை. இப்போ இந்த கோயிலில் போய் வந்து இப்போ இப்போ விளக்கு கொளுத்துறது தான் ரொம்ப அவசரமானதா? அதை எவ்வளோ அவசரமாக அவ்வளவு அவசரமாக வந்து இவர்கள் வந்து அந்த நீதிமன்ற அவமதிப்பு வழக்கையும் எடுக்கிறார்கள். அதற்கு பிறகு அரசாங்கம் வந்து அப்பீலுக்கு போனால் அப்பீல் நீதிபதிகளும் ரெண்டு பேரும் ஆஹா அவர் கீழமை நீதிபதி சொன்னதான் ஜிஆர் சாமிநாதன் சொன்னதில் என்னென்ன மாதிரி தவறுகள்லாம் இருக்குன்னு சொல்லி எல்லாரும் சொன்ன பிறகு அந்த தவறுகள் அவர் தவறு செஞ்சிருக்கிறார் இல்லைங்கிறத பற்றி எந்த வாதமும் நடத்தாமல் உடனே அவர் மேலே வந்து அவர் போட்ட நீதிமன்ற அவமதிப்பு வழக்கை நாங்கள் தள்ளுபடி பண்ணுறோம், அதாவது அந்த அப்பீலை நாங்கள் தள்ளுபடி பண்ணுறோம் என்று ரெண்டு நீதிபதிகள் வந்து தீர்ப்பளிக்கிறார்கள். இவ்வளோ அவசரமும் ஜிஆர் சாமிநாதனுடைய தீர்ப்பை அமல்படுத்த துடிப்பதும் ஏன் என்பதுதான் நம்முடைய கேள்வி. அப்போ இதுக்கெல்லாம் ஒரு பின்னணி இருக்குன்னு தான் நமக்கு வந்து புரியுது. அப்போது இதை இதிலேருந்து இப்போது நம்ம என்ன பார்க்க வேண்டியிருக்குன்னு சொன்னால், இந்த ராம ரவிக்குமார் இந்த கடந்த ரெண்டு வருஷமாக அந்த டிஸ்பியூட் நடந்துக்கிட்டு இருக்குது, மலையில் க கொடியேற்றணும் கொடியேற்றணும்னு. இந்த ரெண்டு வருஷமாக அந்த டிஸ்பியூட்டை கிளப்புறது யாருன்னு சொன்னால் ஆர்எஸ்எஸ் பிஜேபி. போன வருஷமே வந்து எச் ராஜா என்ன பேசுனா நமக்கெல்லாம் தெரியும். நாங்கள் திருப்பரங்குன்றத்தை விடமாட்டோம், இதை இன்னொரு அயோத்தியாக மாற்றுவோம் என்று வெளிப்படையாக பேசினான் அந்த ஆள். பேசுனா அதை வந்து ஒரு சீரியஸான விஷயமா எடுத்துக்கிட்டு அவன் மேலே வந்து பிடிச்சி ஒரு குண்டா சைக்கிளை பிடிச்சி உள்ளார போட்டு தான் அப்படி பேசுவானா? அப்போ அரசாங்கம் வந்து எவ்வளவு தான் வந்து சனாதனத்துக்கு எதிராக போராட்டம் நடத்தினாலும் இந்த பிஜேபிக்காரன் ஆர்எஸ்எஸ்காரனுக்கிட்ட கொஞ்சம் லீனியண்ட்டாக தான் போலீஸ்காரங்களும் கோர்ட்டும் நடந்துக்குதுங்கிறத நம்ம நல்லா பார்க்குறோம். இப்போ இந்த ரவிக்குமாருங்கிறவர் ஒரு காலிப்பைய அவன் ஒருத்தன் போய் வந்து ஒரு கேஸை போட்டு நான் ஏற்றணுங்கிறான். ஜிஆர் சாமிநாதன் கண்டெம்ட் பெட்டிஷன் எடுக்கிறாரு. அதை வந்து உயர்நீதி உச்சநீதிமன்றத்தில் அப்பீல் போனதுக்கு பிறகு நிறுத்தி வச்சிருக்கிறாரு. ஒன்பதாம் தேதி விசாரிக்க போகிறேன்னு சொல்லியிருக்கிறாரு. அதெல்லாம் இருக்கட்டும். இப்போ ராம ரவிக்குமாருங்கிற ஒரு காலிப்பைய ஒரு பெட்டிஷனை போடுறான். நீ பத்து பேர் அழைச்சிக்கிட்டு போய் ஏற்று உனக்கு வந்து சிஆர்பிஎஃப் வந்து இது சிஎஸ்ஐஎஸ்எஃப் சிஐஎஸ்எஃப் வந்து உனக்கு பாதுகாப்பு கொடுக்கும், மத்திய பாதுகாப்பு தொழில் பாதுகாப்பு படை உனக்கு பாதுகாப்பு கொடுக்கும்னு அவன் இவன் பத்து பேர் போகிறதுக்கு ஐம்பது பேர் இதுக்கு ஆயுதம் தாங்கிய போலீஸு. நான் என்ன கேட்குறேன், நீ உத்தரவு என்ன பண்ணணும்? அவனுடைய கோரிக்கை என்ன? இந்த கார்த்திகை தீபத்தை மலை மேலே இருக்கக்கூடிய அந்த தீபத்தூணில் ஏற்றணும்னு கேட்குறான். நீ தீபத்தூணில் ஏற்றுறதுக்கு அனுமதி கொடுத்தேங்கிறது ரைட்டு. இப்போ ராம ரவிக்குமாரை நேராக போய் ஏற்றுன்னு சொல்கிறியே, இப்போ அதே மாதிரி ஒரு இந்து கேட்குறான், ஐயா நான் போய் ஏற்றணும்னு கேட்குறான், நீ ஒவ்வொருத்தனும் கொடுப்பியா நீ? அப்போது ஒரு வழக்கத்தை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று ஒருத்தன் கோர்ட்டில் தீர்ப்பு போட்டால் அந்த வழக்கத்தை நடைமுறைப்படுத்துன்னு அது சம்மந்தப்பட்டவங்களுக்கு உத்தரவு போடணுமே தவிர ராம ரவிக்குமாருக்கு அதிகாரம் கொடுத்து நீ போய் உத்தரவு போடுன்னு சொல்றியே, இது என்ன இப்போ இது என்ன தீர்ப்பா?
இதை விமர்சித்தா அவங்களுக்கெல்லாம் கோபம் வருதே. இதே மாதிரி கேட்குற ஒவ்வொருவனுக்கும் நீங்கள் தீர்ப்பு கொடுப்பீங்களா? அப்போது இது முழுக்க முழுக்க இது வந்து தமிழ்நாட்டில் கலவரம் செய்ய வேண்டும் என்பதற்காகவே துடித்து கொண்டிருக்கிற இந்த ஆர்எஸ்எஸ், பிஜேபி, இந்து முன்னணி, எச் ராஜா, இந்த மாதிரி க இந்த என்னமோ ஒரு காடேஸ்வராவா சுப்பிரமணியமா என்ன ஒருத்தன், இந்த இவங்க இந்த மாதிரி ஒரு கிரிமினல் காலி கும்பல்லாம் சேர்ந்து என்ன ஆட்டம் போடுறாங்களோ அந்த ஆட்டத்துக்கு அவனுங்க கொல்லி வைக்க நினைக்கிறானுங்க. அந்த கொல்லிக்கு வந்து நெருப்பு வச்சு கொடுக்கறது நீதிமன்றமாக இருக்குது. நீதிபதியே அதுக்கு நெருப்பு வச்சு கொடுக்குறாருன்னு சொன்னால் இது எங்கே போய் முடியும்? இப்போ தமிழ்நாட்டில் இவங்க வந்து இப்போ தமிழ்நாட்டில் இதுவரையிலையும் பிஜேபி ஆர்எஸ்எஸ்ஸு என்ன தான் ஆட்களை வச்சுருந்தாலும், காசு கொடுத்து ஆட்களை சேர்த்து வச்சுருந்தாலும் அரசியல் ரீதியான செல்வாக்கு இல்லை என்பது அவர்களுக்கு நன்றாக தெரிகிறது. அப்போ அந்த செல்வாக்கை உருவாக்கணும்னா பொய்யை திரும்ப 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 பேசணும். இப்போ என்ன பேசிக்கிட்டு இருக்கான் வந்து இந்துக்களுக்கு தீபம் ஏற்றுறது கூட உரிமையே இல்லையா? எச் ராஜா கதறான், நாங்கள் வந்து கோர்ட் ஆர்டர் போட்டுச்சு, கோர்ட் ஆர்டரே இந்த அரசாங்கம் மதிக்க மாட்டேங்கிறது. ரவிக்குமார் பேசுகிறான், கோர்ட் ஆர்டர் மதிக்க மாட்டேங்குது, கோர்ட்டு தீர்ப்பு சொன்னதுக்கு பிறகு மதிக்க மாட்டேங்கிறாங்க, இந்துக்களுக்கு உரிமையே இல்லையா? ஆச்சா பூச்சா நான் முருகன்ற முறை, நீ முருகன்ற முறையிடுதுன்னா அதை முதலே போய் செய்ய வேண்டியது என்ன? என்ன மயிறு கோர்ட்டுக்கு போகிற? ஆக முருகன் தான் பார்த்துட்டு இருக்கார்ல, முருகன் எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்கார். நீ பேசுகிறதையும் பார்த்துட்டு இருக்காரு, அரசாங்கம் செய்கிறதையும் பார்த்துட்டு இருக்காரு, நீதிபதி பேசுகிறதையும் பார்த்துட்டு இருக்காரு. முருகன் நீ நம்புறீல்ல? அப்போ சாதாரண நம்முடைய ஊரில் மக்கள்லாம் என்ன செய்வாங்க? ஒரு விஷயத்தை நியாயம் தெரியலன்னா, மகமாயி நீ கூலியை கொடு, ஆண்டவா நீ வந்து அதுக்கு வந்து கூலியை கொடு என்று ஆண்டவன் தலையில் போட்டு அவன் பாட்டு போயிடுறான். நீ அதே மாதிரி போட்டு போக வேண்டியது தானே. முருகா, இந்த மாதிரி திமுக ஆட்சி வந்து இந்த மாதிரி உனக்கு விளக்கேற்ற விடாமல் தடுக்கிறானுங்க. நான் என்னென்னமோ போய் பார்த்தேன், நீதிபதி சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறான், நீ கூலி கொடு. எச் ராஜா பேசுகிறான் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் முருகா ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் அந்த ஆட்சி விட்டாகட்டும். உனக்கு என்னடா முருகன்ட்ட வந்து இதான் கேட்பானுங்களா? முருகன்ட்ட எனக்கு நல்லது கெட்டது கூட என் பொண்ணு கல்யாணம் பண்ணு, எனக்கு வந்து வேலை வெட்டி இல்லை வாங்கி கொடு, இப்படி கேட்டு தான் நம்ம பார்த்துருக்கோம். இந்த ஆட்சி அகற்றுன்னு கே வந்து கடவுள்கிட்ட வந்து பெட்டிஷன் போடுற காலிப்பை எவனாவது நம்ம பார்த்துருக்கோமா? நம்ம இந்த காலித்தனத்தை யார் செய்கிறா? பிஜேபி இந்து முன்னணி செய்கிறான். இவன் வந்து எச் ராஜா நேரடியாக பேசுகிறான், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இந்த திமுக இந்து விரோத திமுக ஆட்சியை வந்து ஒழிக்கணும், முருகா நீ தான் வந்து நடவடிக்கை. இப்போ முருகன்கிட்ட போய் கேட்டது பிறகு என்ன மயிர்கடா கோர்ட்டுக்கு போகிறீங்க? எதுக்கு வந்து கண்டெம்ட் ஆஃப் கோர்ட்டு போகிறீங்க? எதுக்கு போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகிறீங்க? முருகன்கிட்ட வந்து பழியை போட்டு போய் உட்காந்துருக்க வேண்டியது தானே. முருகன் என்னை கூப்பிட்டு ஏற்ற சொல்கிறான், அன்னைக்கு போய் ஏற்று. ஆக இவர்களுக்கு எந்த விதத்திலும் பக்தி என்பதோ கடவுள் மீது நம்பிக்கையோ மதத்தின் மீது நம்பிக்கையோ இவர்களுக்கு கிடையாது. இந்த மதத்தையும் பக்தியையும் கடவுளையும் நம்பிக்கொண்டிருக்கக்கூடிய கொடானு கோடி ஏழை எளிய மக்களை இந்த பக்தியை காட்டி முட்டாளாக்கணும். அதனால தான் தந்தை பெரியார் சொன்னார், இந்த கடவுளை பரப்புவோன் அயோக்கியன்னு சொன்னார். இப்போ நான் இப்போ நான் கேட்குறேன், இது பச்சை அயோக்கியத்தனமா இல்லையா? இதில் பக்திக்கு எங்கேயாவது வேலை இருக்குதா? பக்தி சார்ந்த ஒரு விஷயம் ஏதாவது இருக்குதா? அப்போது இது வந்து ஒன்றா நம்பர் களவாணி கும்பல். இப்போ தமிழ்நாட்டுக்குள்ளே, தமிழ்நாட்டில் அந்த ஆட்சியின் மீது என்ன குறை வேணாலும் சொல்லிட்டு போ, தமிழ்நாட்டில் இந்துக்கள் இஸ்லாமியர்கள் சிறுபான்மை மக்கள் இவர்களுக்கு எடுக்கக்கூடிய நல்லிணக்கம் வந்து இந்தியாவில் வேறு எங்குமே கிடையாது. அது எல்லாரும் ஒத்துக்கிறாங்க. அப்படிப்பட்ட ஒரு நல்லிணக்கத்தை நாம் பேணி இருக்கிறோம் என்று சொன்னால் அதில் திராவிட இயக்கம், பொது உடைமை இயக்கம், தந்தை பெரியாருடைய பங்கு இவையெல்லாம் சேர்ந்தால் இப்படி ஒரு பண்பாட்டை உருவாக்கிறது. இந்த பண்பாட்டை சீர்குலைக்கணும். சீர்குலைச்சா தான் பிஜேபி ஆர்எஸ்எஸ் வந்து நிற்க முடியும்னு இவங்க வந்து இந்த கலவரத்தை பண்ணுறானுங்க. இது ரொம்ப ஆபத்தான போக்கு. இப்படி கலவரம் செய்கிற காலி கும்பலுக்கும் காவாலி கும்பலுக்கும் நீதிமன்றமே துணை போவதும், அவர்கள் கையில் எடுக்கிற கொள்ளிக்கட்டையை நீதிமன்றமே பற்ற வைத்து கொடுப்பதும் ரொம்ப ரொம்ப ஆபத்தானது. இதை நாம் நீதிமன்றத்தை நம்பிக்கொண்டெல்லாம் நாம் இருக்க முடியாது. இது ஆட்சியாளர்களுடைய வந்து வேலை மட்டுமல்ல, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஜனநாயகவாதிகள், பொது உடைமையாளர்கள், மத நல்லிணக்கத்தையும் சமதர்மத்தையும் சமத்துவத்தையும் நேசிக்கின்ற ஒவ்வொருவரும் தனித்தனியாக இல்லாமல் எல்லாரும் ஒன்றாக சேர்ந்து தடுக்க வேண்டிய அவசரமான வேலை. தமிழ்நாட்டுக்குள்ளே ஆர்எஸ்எஸ் பிஜேபி இந்த காலி கும்பலை களத்தில் நின்று நேருக்கு நேராக அவர்களை வந்து அடக்கி ஒடுக்கி ஒரு முப்பது நாற்பது வருஷத்துக்கு ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி தந்தை பெரியார் காலத்தில் எப்படி ஓரமாக வச்சுருந்தோமோ, முணுமுணுப்பதற்கு கூட தைரியமற்றவர்களாக ஒதுக்கி வைத்திருந்தோமோ, அதே போன்ற ஒரு நிலையை நாம் இன்றைக்கு கொண்டு வரவில்லை என்று சொன்னால் தமிழ்நாட்டில் ரொம்ப ஆபத்தான சூழ்நிலை உருவாகும் என்பதுதான் நாம் வந்து புரிந்து கொள்ள வேண்டியது. ஆகையினால் இன்றைக்கு இப்படிப்பட்ட சட்ட விரோதமான முறையில் இந்த மதவெறி கும்பலுக்கு, மக்கள் விரோத கும்பலுக்கு துணை போகின்ற ஜி ஆர் சாமிநாதன் மீது இம்பீச்மெண்ட் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதை நான் என்னுடைய முகநூலே குறிப்பிட்டதை இன்றைக்கு பலரும் பேசியிருக்கிறார்கள், திருமாவளவன் பேசியிருக்கிறார். அதனால் அந்த ஆள் மேலே இம்பீச்மெண்ட் நடவடிக்கை எடுக்க வேண்டும். இதை பொதுமக்கள் கடுமையான பொதுமக்களுடைய பொது கருத்தை உருவாக்கி இவர் நீதிமன்றத்தில் நீதிபதியாக நீடிக்கக்கூடாது என்கிற கருத்தை நாம் சமூகத்திலே, நான் தமிழ்நாடு முழுவதும் அந்த கருத்தை உருவாக்க வேண்டும். அதுதான் தமிழ்நாட்டை காப்பதற்கு ஒரு தூண்டுகோலாக அமையும். நன்றி.